பண்ணாலும் கேட்க மாட்டேங்கிறாரே.
இங்க பாரு, மேல பாரு.
எனக்கு ஆய் வருது.
போயிட்டு போயிடலாம், சேர்த்து போலாம். ஆகாட்டு.
வருதுடா.
ஆகாட்டு.
இவ்வளோத்தையும் கொடுத்தா வருதுடா.
சரியாயிரும் சார். ஆய் வருதா சார்?
இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போறீங்களா? இல்ல டீ, காஃபி, சுடு தண்ணி இது ஏதாவது குடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு மோஷன் வருதா? அப்போ உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி, ஆயுர்வேத மருத்துவர். கான்ஸ்டிபேஷன்னாலே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போனா மட்டும்தான் கான்ஸ்டிபேஷன் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. கான்ஸ்டிபேஷன்னா என்ன? நம்ம உணவுல தண்ணியும் ஃபைபரும் ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறதுனால லார்ஜ் இன்டெஸ்டைன்ல பவல் மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோ ஆயிரும். இதனால நம்ம ஸ்டூல்ஸ் எல்லாம் ஹார்டா ட்ரையா ஃபார்ம் ஆயிரும். ஸ்ட்ரெயின் பண்ணி பெயினோட மோஷன் போறது, மோஷன் ரொம்ப ஹார்டா ட்ரையா லம்பா போறது, ஸ்டொமக் வந்து ரொம்ப பிளாட்டடா ஃபீல் பண்றது, மோஷன் போனதுக்கு அப்புறமும் வயிறு ஃப்ரீயா இல்லாத மாதிரி ஃபீல் பண்றது, இது எல்லாமே கான்ஸ்டிபேஷனோட சிம்டம்ஸா இருக்கலாம். சாதாரண கான்ஸ்டிபேஷன் தானே அப்படின்னு கண்டிப்பா அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. ஏன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்னால haemorrhoids, anal fissure, anal fistula, இவ்வளோ ஏன் அப்பண்டிசைட்டிஸ் அல்ல ஹெர்னியா இதெல்லாம் கூட வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. சரி, இதுக்கு என்னதான் பண்ணலாம்? நிறைய பேர் கடுக்கா பொடி, திரிஃபலா சூர்ணம் இந்த மாதிரி லாக்ஸேட்டிவ்ஸை வந்து டெய்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்ற ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸை உங்க டயட்ல மாத்தும் போது கான்ஸ்டிபேஷனை ஈஸியா நம்ம சரிப்படுத்தலாம். டெய்லியும் இரநூறு கிராமாவது காய்கறி கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அதிலும் குறிப்பா நீர் காய்கறி, நாட்டு காய்கறிகள் எடுத்துக்கோங்க. லாக்டோபசிலஸ் கண்டென்ட் அதிகமா இருக்க மோர், தயிர், பழைய சாதம் இதெல்லாமே டெய்லியும் உங்க ஃபுட்ல இன்க்ளூட் பண்ணுங்க. உடம்ப ஹைட்ரேட்டடா வச்சுக்கோங்க. கரெக்ட் டைம்க்கு சாப்பிடுங்க, கரெக்ட் டைம்க்கு தூங்குங்க. Maida, ultra process food, fast food இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க.